இரவில் காவிரி பூம்பட்டினம் தரும் காட்சியையும் கவிஞர் உள்ளவாறு ஓவியமாக்குவார். துணை புணர்ந்த மடமங்கையர் பட்டு நீக்கி துகில் உடுத்தும் மட்டு நீக்கி மது மகிழ்ந்தும் மைந்தர் கண்ணி மகளிர் சூடவும் மகளிர் கோதை மைந்தர் மலையவும் நெடுங்கால் மாடத்து ஒள் எரி நோக்கி கொடுந்திமில் பரதவர் குரூச்சுடர் எண்ணவும் பாடல் ஓர்த்தும் நாடகம் நயந்தும் வெண்ணிலவின் பயன் துய்த்தும் கண் அடைய கடைக்கங்குலான் என்பது கவிஞர் வர்ணனை. இளம் பெண்கள் தம் கணவரோடு கூடி தாம் அணிந்திருந்த பட்டாடையை நீக்கி பருத்தி ஆடையை உடுத்துவர். கள்ளை தவிர்த்து மது அருந்தி மகிழ்வர். மதுவுண்ட மயக்கத்தில் கணவர் சூடும் மாலையை மகளிரும் மகளிர் சூடும் மாலையை கணவரும் அணிவர். நெடிய தூண்களையுடைய மாடி வீடுகளில் அணைந்து போன விளக்குகளை தவிர்த்து ஒளி வீசும் விளக்குகளை வளைந்த படகுகளை உடையோர் எண்ணுவர். பாடல்களை கேட்டும் நாடகங்களை பார்த்தும் வெண்ணிலவின் பயன் துய்த்தும் இரவின் இறுதிப் பகுதியில் மக்கள் உறங்குவர். கடற்கரையில் உள்ள அகன்ற தெருவில் அரசனது பொருளை பிறர் கொள்ளாமல் பாதுகாக்கும் சுங்க வரி வசூலிப்பவர் கதிரவனின் தேரில் பூட்டிய புரவிகளோடு ஒப்பிடப்படுவர். தொல்லிசை தொழில் மாக்கள் காய் சினத்த கதிர்ச்செல்வன் தேர்பூண்ட மாபோல வைகல்தொறும் அசைவு இன்றி உல்கு செய்ய குறைபடாது. நீர் வழியாக வந்த பொருட்களை நிலத்தில் இறக்குமதி செய்யவும் நிலத்தில் விளைந்த பொருட்களை கடல் வழியாக ஏற்றுமதி செய்ய மரக்கலங்களில் ஏற்றவும் அளவற்ற பொருட்கள் எல்லையின்றி வந்து குவிந்து கிடப்பது மேகம் கடலிலிருந்து முகந்த நீரை மலையில் பெய்து மலையில் பெய்த நீர் ஆற்றின் வழியாக கடலில் பரவும் மழை பெய்வதை ஒத்திருந்தது என்பார் கவிஞர். வான்முகந்த நீர் மலை பொழியவும் மழை பொழிந்த நீர் கடல் பரப்பவும் மாறி பெய்யும் பருவம் போல நீரினின்று நிலத்து ஏற்றவும் நிலத்தினின்று நீர் பரப்பவும் அளந்து அறியா பலபண்டம் வரம்பு அறியாமை வந்து ஈண்டி அருங்கடி பெருங்காப்பின் வலியுடை வல் அணங்கினோன் புலி பொறித்து புறம்போக்கி.
மதி நிறைந்த மலி பண்டம் பொதிமூடை போரேறி மழையாடு சிமய மால்வரை கவான் வரையாடு வருடை தோற்றம் போல. பல்வேறு பண்டங்களை பொதிந்து அடுக்கிய மூட்டைகளின் மேல் ஏறி ஆண் நாய்களும் ஆட்டுக்கிடாய்களும் விளையாடுவது மேகங்கள் உலவும் பெரிய மலையின் பக்க மலைகளில் வருடை மான்கள் விளையாடுவது போல் தோற்றம் தரும் என்பார் கவிஞர். காவிரி பூம்பட்டினத்து கோயில் வாயிலில் இருந்த கொடி மையறு சிறப்பின் தெய்வம் சேர்த்திய மலரணி வாயில் பலர்தொழு கொடியும் என்று பாராட்டப்படும். வீரர்களை வணங்கும் இடத்திலுள்ள கொடிகள் வருபுணல் தந்த வெண்மணல் கான்யாற்று உருகெழு கரும்பின் ஒன்பூ போல கூழுடை கொழு மஞ்சிகை தாழுடை தன் பணியத்து வால் அரிசி பலி சிதறி பாகு புகுத்த பசு மெழுக்கின் காழ் ஊன்றிய கவி கிடுகின் மேல் ஊன்றிய துகில் கொடி என்று பாராட்டப்படும். சான்றோர்கள் வாதிடும் இடத்தில் உள்ள கொடி பல்கேள்வி துறை போகிய தொல்லானை நல்லாசிரியர் உரல் குறித்து எடுத்த உருகெழு கொடியும் என்று புகழ்ந்து பேசப்படும். கப்பல்கள் மேல் ஏற்றப்பட்டிருக்கும் கொடிகள் வெளில் இழக்கும் களிறு போல தீம்புகார் திரைமுன் துறைதூங்கு நாவாய் துவன்று இருக்கை மிசைக்கூம்பின் நசைக்கொடி என்று பாராட்டப்படும். கள் விற்கும் இடத்தில் இருக்கும் கொடிகள் மீன் தடிந்து விடக்கு அறுத்து ஊன் பொறிக்கும் ஒலி முன்றில் மணல் குவை மலர் சிதறி பலர்புகு மனை பலிப்புதவின் நரவு நடை கொடி என்று பேசப்படும். பல்வேறு பண்டங்களை விற்றலை குறிக்கும் கொடிகள் பிறபிறவும் நனிவிரை பல்வேறு உருபின் பதாகை என்று வர்ணிக்கப்படும். காவிரி பூம்பட்டினத்து அகன்ற தெருக்களில் குவிந்து கிடந்த பொருள்கள் எங்கெங்கிருந்து வந்தவை என்பதை பட்டியலாக தருவார் கவிஞர். நீரின் வந்த நிமிர்பரி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் அகிலும் தென்கடல் முத்தும் குணகடல் துகிரும் கங்கை வாரியும் காவிரி பயனும் ஈழத்து உணவும் காழகத்து ஆக்கமும் அரியவும் பெரியவும் நெறிய ஈண்டி வளம் தலை மயங்கிய நனந்தலை மருகின்.
காவிரிப்பூம்பட்டினத்தில் வாழும் உழவர்களின் நற்பண்புகளை கவிஞர் இவ்வாறு பேசுவார். நீர் நாப்பண்ணும் நிலத்தின் மேலும் ஏமாப்ப இனிது துஞ்சி கிளைகலித்து பகைபயனாது வலைஞர் முன்றில் மீன் பிறழவும் விலைஞர் குரம்பை மா ஈண்டவும் கொலைகடிந்தும் களவு நீக்கியும் அமரர் பேணியும் ஆவுதி அருத்தியும் நல்லானொடு பகடு ஓம்பியும் நான்மறையோர் புகழ் பரப்பியும் பண்ணியம் அட்டியும் பசும்பதம் கொடுத்தும் புண்ணியம் முட்டா தன்னிழல் வாழ்க்கை கொடுமேழி நசை உழவர் என்று உழவர்கள் சிறப்பிக்கப்படுவார்கள். வணிகர்குடி சிறப்பை பேசும்போது நெடுநுகத்து பகல் போல நடுவு நின்ற நல் நெஞ்சினோர் வடு அஞ்சி வாய்மொழிந்து தமவும் பிறவும் ஒப்ப நாடி கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறை கொடாது பல்பண்டம் பகர்ந்து வீசும் தொல் கொண்டி துவன்று இருக்கை என்று பாடப்படுவர். திருமாவளவன் பகைவரின் சிறையிலிருந்து தப்பியதும் அரசனானதும் அரிய உவமை ஒன்றால் கவிஞராலே சித்தரிக்கப்படும். கூர் உயிர் கொடுவரி குரலை கூட்டுள் வளர்ந்தாங்கு பிறர் பிணியகத்து இருந்து பீடுகாள் முற்றி அருங்கரை கவிய குத்தி குழி கொன்று பெருங்கை யானை பிடிபுக்காங்கு நுண்ணிதின் உணர நாடி நன்னார் செறிவுடை திண் காப்பு ஏறி வாழ் கழித்து உருகெழு தாயம் ஊழின் எய்தி என்பார் கவிஞர். புலிக்குட்டி கூட்டுக்குள் வளர்ந்தாற்போல் பகைவர்களது சிறையிலிருந்த திருமாவளவன் பெரிய தும்பிக்கையை உடைய ஆண் யானை ஏறுதற்கரிய கரையை குத்தி இடித்து தன் துணையாகிய பெண் யானையை சேர்ந்தாற்போலே தன் நுண்ணறிவால் ஆராய்ந்தறிந்து பகைவரின் வலிமையுடைய சிறையின் மதிலின் மீது ஏறி வாளை உரையிலிருந்து எடுத்து போரிட்டு தன் அரசுரிமையை திருமாவளவன் முறையாக பெற்றான். திருமாவளவன் நிகழ்த்திய போரால் பகைவர் நாட்டு மருத நிலங்களும் வழிபாட்டு இடங்களும் மன்றங்களும் வளமான ஊர்களும் அழிந்தமையை கவிஞர் சில அடிகளிலே ஓவியப்படுத்துவார். அவை போருக்கு முன்னிருந்த நிலைமையும் போருக்கு பின் அவற்றிற்கு ஏற்பட்ட நிலைமையும் ஒப்பிட்டு காட்டப்பெறும்.
வெண்பூ கரும்பொடு செந்நெல் நீடி மாய்தழ் குவளையொடு நெய்தலும் மயங்கி கராம் கலித்த கண்ணகன் பொய்கை கொழுங்கால் புதவமுடு செறிந்து நீடி செருவும் வாவியும் மயங்கி நீரற்று அருகோட்டு இரலையொடு மான் பிணை உகளவும். போருக்கு முன் வயல்களில் கரும்பும் செந்நெல்லும் நீண்டு வளர்ந்திருந்தன. குவளை மலர்களோடு நெய்தற்பூக்களும் நீர்நிலைகளில் ஒன்றாக வளர்ந்திருந்தன. முதலைகள் செருக்குடன் திரிந்தன. போருக்கு பின் நீர்நிலைகளில் அருகம்புல்லும் கோரைப்புல்லும் மிகுந்திருந்தன. வயல்களும் நீர்நிலைகளும் வேற்றுமையின்றி திரிந்து போயின. நீர் இல்லாததால் கொம்புகளையுடைய ஆண் மான்களும் பெண் மான்களும் ஓடிக்கொண்டிருந்தன. கொண்டி மகளிர் ஊன்துறை மூழ்கி அந்தி மாட்டிய நந்தா விளக்கின் மலரணி மெழுக்கம் ஏறி பலர் தொழ வம்பலர் சேக்கும் கந்துடை பொதியில் பருநிலை நெடுந்தூண் ஒல்கத் தீண்டி பெருநல் யானையோடு பிடி புணர்ந்து உறையவும். தெய்வம் உறையும் தூண்கள் உள்ள வழிபாட்டு இடங்களில் பகைவர் நாடுகளிலிருந்து கைப்பற்றப்பட்ட பெண்கள் நீர்த்துறைகளில் மூழ்கி மாலையில் அணையா விளக்குகளை கொளுத்துவர். மலர்களால் அணி செய்யப்பட்டு சாணியால் மெழுகிய இடத்தில் உள்ளூர்காரர்கள் தொழுவர். அவ்வழிபாட்டிடம் புதிதாக வந்தவர்கள் தங்கும் இடமாகவும் இருந்தது. போருக்கு பின் நீண்ட தூண்கள் சாயும்படி உரசி ஆண் யானைகள் பெண் யானைகளோடு கூடியிருந்தன. அருவிலை நறும்பூ தூய்த் தெருவில் முதுவாய்க்கோடியர் முழவொடு புணர்ந்த திரிபுரி நரம்பின் தீந்தொடை ஓர்க்கும் பெருவிழாக்கலிந்த பேம் முதிர் மன்றத்து சிறுபூ நெருஞ்சியொடு அறுவகை பம்பி அழல்வாய் ஓரி அஞ்சுவரக் கதிர்ப்பவும் அழுகுரல் கூகையொடு ஆண்டலை விழிப்பவும் கணங்கொள் கூலியொடு கதுப்பு இகுத்து அசை பிணந்தின் யாக்கை பேய்மகள் துவன்றவும். போருக்கு முன் பகைவரின் நாட்டில் விழாவிற்காக விலைமதிப்பற்ற மலர்களை தெருவில் தூவி இருப்பர். கூத்தர்கள் ஆடும் ஆட்டத்திற்கு ஏற்ப முழவும் யாழும் சேர்ந்து ஒலிக்கும். இப்பொழுது அவ்விழாக்கள் கொண்டாடப்படுவதில்லை. அம்மன்றங்களில் நெருஞ்சி பூக்களோடு அருகம்புற்களும் எங்கும் படர்ந்திருக்கின்றன. நரிகள் ஊளையிடுகின்றன. கோட்டான்களும் ஆண்டலை என்னும் பறவைகளும் ஒலி எழுப்புகின்றன. ஆண் பேய்களோடு பெண் பேய்கள் தலைமுடியை விரித்து ஆடிக்கொண்டு உயிரற்ற உடல்களை உண்ணுகின்றன.
கொடுங்கால் மாடத்து நெடுங்கடை துவன்றி விருந்து உண்டு ஆனா பெருஞ்சோற்று அட்டில் ஒன் சுவர் நல்லில் உயர்தினை இருந்து பைங்கிளி மிழற்றும் பாலார் செழுநகர் தொடுதோல் அடியர் துடிபடக் குழி கொடுவில் எயினர் கொள்ளை உண்ட உணவில் வருங்கூட்டு உள்ளகத்து இருந்து வளைவாய் கூகை நண்பகல் குழறவும் அருங்கடி வரைப்பின் ஊர் கவின் அழிய. போருக்கு முன் பகைவர் நாட்டு இல்லத் திண்ணைகளில் கிளிகள் பால் அருந்தின. அடுக்களைகளில் விருந்தினர்கள் இடையறாது உண்ணும் அளவிற்கு சோறு மிகுந்திருந்தது. போருக்கு பின் பறையடித்து கொண்டு வந்த வேடர்கள் நெற்கூடுகளிலிருந்த நெல்லை கொள்ளையடித்தனர். இப்பொழுது நெற்கூடுகளிலிருந்து கோட்டான்கள் கூவுகின்றன. அரிய காவலை அப்போது பெற்றிருந்த ஊர்கள் போருக்கு பின் அழகிழந்து விட்டன என்பார் கவிஞர். பொதுமக்கள் திருமாவளவனின் பேராற்றலை விதந்து கூறுவர். பெரும்பாழ் செய்தும் அமையான் மருங்கர மலை அகழ்க்குவனே, கடல் தூர்க்குவனே, வான் வீழ்க்குவனே, வழி மாற்றுவனே தான் முன்னிய துறை போகலின். திருமாவளவனின் ஆராய்ச்சினம் கண்ட அவன் குடிமக்கள் இவன் மலையை இல்லாதவாறு தோண்டவும், கடலை தூர்க்கவும், மணலால் நிரப்பவும், வானத்தை வீழ்த்தவும், காற்றின் திசையை மாற்றவும், எண்ணியதை எண்ணியாங்கு முடிக்கவும் வல்லவன் என்றெல்லாம் அவன் புகழ் பாடுவர். திருமாவளவன் போர்க்களங்களில் பெற்ற வெற்றிகள் அரியவை என்பார் கவிஞர். பல் ஒளியர் பணிவு ஒடுங்க, தொல் அருவாளர் தொழில் கேட்ப, வடவர் வாட குடவர் கூம்ப, தென்னவன் திரள்தடச் சீறி மன்னர் மன்னெயில் கதுவும் மதனுடை நோன்தாழ் மாத்தானை மர மொயம்பின் செங்கண்ணால் செயிர்த்து நோக்கி புன் பொதுவர் வழி பொன்ற இருங்கோவேள் மருங்கு சாய. ஒளிநாட்டார் பணியவும், அருவா நாட்டினர் ஏவல் கேட்கவும், வடநாட்டு மன்னர் தோல்வி அடையவும், மேல்திசை மன்னர் மன எழுச்சி குன்றவும், பாண்டியனின் ஆற்றல் கெடவும் திருமாவளவன் பெற்ற வெற்றிகள் பல. மாற்றார் மதில்களை கைப்பற்றும் பெரிய படைக்கு தலைவன் அவன். முல்லை நிலப்பகுதிகளை ஆண்ட இடைக்குல மன்னரின் வழித்தோன்றல்களையும் இருங்கோவேளின் சுற்றத்தாரையும் அழித்தவன் அவன்.
பல போர்களை செய்த திருமாவளவன் தன் நாட்டு குடிமக்கட்கு செய்த நன்மைகள் பல. காடுகொன்று நாடாக்கி, குளம் தொட்டு வளம் பெருக்கி, பிறங்கு நிலை மாடத்து உறைந்தை போக்கி, கோயிலொடு குடி நெறி, வாயிலொடு புழை அமைத்து, ஞாயில்தொறும் புதை நெறி, பொருவேம் எனப் பெயர் கொடுத்து, ஒருவேம் எனப் புறங்கொடாது திருநிலைய பெருமன் எயில் மின்னொளி எரிப்ப. திருமாவளவன் காட்டை அழித்து குடிமக்கள் வாழ்வதற்கு ஏற்ற நாடாக்கினான். குளங்களை தோண்டி வளங்களை பெருக்கினான். கோயில்களையும் குடிமக்கள் வாழ்வதற்குரிய இடங்களையும் அமைத்து உறையூரை விரிவுபடுத்தினான். பெரிய சிறிய வாயில்களை உண்டாக்கி மதில்களில் வீரர்கள் மறைந்திருந்து அம்பு எய்தற்கு ஏற்ற இடங்களில் அம்புக்கூடுகளை நிறுவினான். போரில் புறங்கொடாத வீரம் மிக்கவன் ஆதலால் அவனது புகழ் மின்னலைப் போல் ஒளி வீசியது. திருமுருகாற்றுப்படையிலும் சிறுபானாற்றுப்படையிலும் பொருணராற்றுப்படையிலும் பெண்களின் அடிமுதல் முடிவரையிலான அழகு தக்க உவமைகளுடன் பேசப்படுகின்றது. இவ்வருணனையால் கவரப்பட்ட காளிதாசன் குமார சம்பவத்தில் உமையின் தோற்றப்பொலிவை அவ்வாறே வர்ணிப்பான். இது நகசிகாந்த வருணனை என்று நகம் முதல் சிகை வரை போற்றப்பட்டு வடமொழியில் ஓர் இலக்கிய வகையாகவே வளர்ச்சி பெற்றது. பட்டினப்பாலையிலும் இம்மரபு சில அடிகளில் பேணப்படுகிறது. சேவடி செறி குரங்கின் பாசிழை பகட்டு அல்குல் தூசுடை துகிர் மேனி மயில் இயல் மான் நோக்கின் கிளி மழலை மென் சாயலோர் வழிநுழையும் வாய் பொருந்தி ஓங்குவரை மருங்கின் நுண்தாது உரைக்கும் காந்தளம் துடுப்பின் கவிகுலை அன்ன செறி தொடி முன்கை கூப்பி செவ்வேள் வெறியாடு மகளிரோடு செறியத்தாய். பட்டினப்பாலையில் ஆசிரியப்பா அடிகளானாலும் வஞ்சிப்பா அடிகளானாலும் கீழ்க்கதுவாய் மோனையும் மேல்கதுவாய் மோனையும் ஒரு மோனையும் பொழிப்பு மோனையும் முற்று மோனையும் ஆங்காங்கே அடி எதுகையும் சிறப்புற கையாளப்பட்டு இசை இன்பம் பெருக்க காணலாம். ஓசை நயத்திற்காக கவிஞர் பொருளை இழப்பது எங்கும் இல்லை.
வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடல் காவிரி சோறு வாக்கிய கொழுங்கஞ்சி ஆறு போல பறந்து ஒழுங்கி தாய்முலை தழுவிய குழவி போலவும் தொல்லானை நல்லாசிரியர் நீரின் வந்த நிமிர்பரி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் அகிலும் தென்கடல் முத்தும் குணகடல் துகிரும் கங்கை வாரியும் காவிரி பயனும் ஈழத்து உணவும் காழகத்து ஆக்கமும் கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைகொடாது மலை அகழ்க்குவனே கடல் தூர்க்குவனே வான் வீழ்க்குவனே வழி மாற்றுவனே திருமாவளவன் தெவ்வர்க்கு ஓக்கிய வேலினும் வெய்ய காணம் அவன் கோலினும் தண்ணிய தடமன் தோளே போன்ற அடிகளெல்லாம் தமிழ் இலக்கிய உலகிலே பெரிதும் பாராட்டப்பட்டு பட்டினப்பாலைக்கு பின் வந்த கவிதைகளிலும் உரைநடை கட்டுரைகளிலும் முன்னோர் மொழியை பொன்னேபோல் போற்றுதலுக்கு சான்றுகள் ஆயின. நன்றி.